இது ஒன்றும் சம்மந்தி வீடுலாம் இல்லை, உங்களுக்கு மதுரையாக கொடுக்கல. ஒரு கூட்டணி, நாங்கள் எந்த நிர்பந்தமும் இல்லை, அச்சுறுத்தலும் இல்லைன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். எங்களுடைய இலக்கு வந்து திமுகங்கிற தீய சக்தியை இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் முறியடிக்கணுங்கிறது.
S.A. College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
bjp கூட கூட்டணி அமைக்கிறதுன்றது சூசைட் பண்றதுக்கான சமம். bjp தமிழ்நாட்டுல நோட்டா கீழே இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு அந்த கட்சியோடைய கூட்டணி நீங்க இணைகிறீங்க அமமுகவோட பாஜக அவ்வளவு வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டுல பாஜக?
இல்லை இல்லை இல்லை, அதாவது
நேரடியா இன்னைக்கு பேச்சுவார்த்தையில இறங்கியிருக்கீங்க பாரதிய ஜனதா கட்சியோட நிபந்தனையற்ற ஆதரவுன்னு சொன்ன பிறகு இந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. திரு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் இந்த ஆலோசனை பங்கேற்றிருக்கிறாங்க. பேசப்பட்டதை எப்படி எடுத்துக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் விவாதிக்கிறது?
முதல்ல 2 நாளைக்கு முன்னாடி மத்திய அமைச்சர்கள் honourable Kishan Reddy and honourable V K Singh வந்தப்ப நான் அவங்கள சந்திக்க முடியல. திரு அண்ணாமலை என்னட்ட அவங்க வர்றாங்கன்னு இன்டிமேட் பண்ணப்ப நான் திருச்சியில இருந்ததுனால வர முடியல. இன்றைக்கு மறுபடியும் வர்றாங்க அப்படின்னு மத்தியானம் எனக்கு திரு அண்ணாமலை அவர்கள் ஃபோனில் சொன்னாங்க. அதனால என்னுடைய மாயவரம் மீட்டிங் கூட திரு துணை பொதுச் செயலாளர் ரங்கசாமியை வச்சு நடத்த சொல்லிட்டு நான் அவங்கள பார்க்கணுங்கிறதுக்காக வந்தேன். அவங்கள சந்தித்தோம். தேர்தலை எப்படி எதிர்கொள்வது என்பதற்கு நாங்கள் எல்லாம் கலந்து ஆலோசனை நடத்தினோம். மற்றபடி தொகுதிகள் பற்றியெல்லாம் ஒரு உறுதியான முடிவுக்கு வந்த பிறகு நான் உங்கள்கிட்ட சொல்றேன்.
இந்த சின்னம் அது சம்பந்தமாக எதுவும் பிரச்சனை இருக்கா, ஏதாவது நிர்பந்தங்கள் இருக்கா?
எந்த நிர்பந்தமும் இல்லை, அச்சுறுத்தலும் இல்லைன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். எங்களுக்கு கடந்த தேர்தலில் ஒதுக்கப்பட்டு நாங்கள் போட்டியிட்ட சின்னம் ஆர்கே நகரில் நான் வெற்றி பெற்ற குக்கர் சின்னம். அதற்காக நாங்கள் வந்து உரிய நேரத்தில் தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் மனு தாக்கல் செய்திருக்கோம். அந்த சின்னம் எங்களுக்கு கிடைத்து விடும்னு தான் நம்புகிறோம். ஏன்னா நாங்கள் ஃபைல் பண்ண அன்னைக்கு வரைக்கும் அது யாருக்கும் ஒதுக்கப்படலை. அதனால அந்த சின்னம் கிடைக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. இந்த சின்னத்துல நிற்கிறீங்களா அந்த சின்னத்துல நிற்கிறீங்களாங்கிற எந்த ஒரு நிர்பந்தமும் எந்த ஒரு அச்சுறுத்தலும் எங்களுக்கு இல்லை.
எண்ணிக்கை அடிப்படையில் ஏதாவது கேட்டிருக்கோமா? இந்த இடங்கள்ல போட்டியிடக்கூடிய இடங்கள், விருப்பமான தொகுதிகள்.
இல்லை, அதுல நான் என்ன மாதிரி கேட்டிருக்கேன்னா, எங்க உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு மாநில கட்சி, அது வளர்ந்து வர்ற கட்சி. எங்க கட்சியின் நிர்வாகிகள் நிறைய பேர் சட்டமன்ற பொது தேர்தலில் போட்டியிடுவது தான் விரும்புகிறாங்க. அதனால பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து என்னிடம் விருப்பம் தெரிவித்த தொகுதிகளை அந்த லிஸ்ட்டை தான் நான் அவங்கள்ட்ட கொடுத்துருக்கேன். நான் ஏற்கனவே கொடுத்துட்டேன்னு சொன்னேன். திரு அண்ணாமலை அவர்கள்ட்ட நான் 2-3 நாளைக்கு முன்னாடியே கொடுத்துட்டேன். அது சம்பந்தமா இன்னும் பேசி முடிவெடுக்கலாம்னு சொல்லியிருக்கேன்.
அமமுக தாமரை சின்னத்துல போட்டியிடாதான். நீங்க நிர்பந்திக்கவில்லைன்னு சொன்னீங்களா? எந்த சூழல் ஏற்பட்டாலும் போட்டியிடலாம்.
அமமுகவிற்கு ஏற்கனவே தேர்தல் ஆணையம் ஒதுக்கிய குக்கர் சின்னத்துல தான் நாங்கள் போட்டியிடுவோம்.
ஏற்கனவே தேர்தல் ஆணையம் ஒதுக்கப்பட்ட சில பேருக்கு வந்து சின்னமே ஒதுக்கப்படாம இருக்கு. உங்களுக்கு நம்பிக்கை?
அது நீங்க சொல்ற மாதிரி எங்க சின்னம் வேற யாருக்கும் அந்த ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் பேசிஸ்ல இப்ப அந்த முறையில யாருக்கும் ஒதுக்கப்படலை. ஏன்னா நாங்க அப்ளை பண்ண அன்னைக்கு அந்த சின்னம் வந்து தேர்தல் ஆணைய வெப்சைட்ல அவைலபிளா இருந்துச்சு. அதனால நாங்க அந்த சின்னத்தை கேட்டு மனு தாக்கல் செய்திருக்கோம். அந்த எங்களுக்கு அந்த சின்னம் கிடைத்து விடும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. நாங்கள் குக்கர் சின்னத்துல தான் போட்டியிடணுங்கிற விருப்பமும் எங்களுக்கு இருக்கு.
சார், நீங்க இந்த தேர்தலில் போட்டிடுறீங்களா சார்? நீங்க இந்த
அலையன்ஸ்ல நிறைய பார்ட்டிஸ் வந்து இருக்கு. ஸோ ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் வந்துட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அமமுகக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து கரெக்டாக கொடுப்பாங்க.
இது ஒன்றும் சம்மந்தி வீடுலாம் இல்லை, உங்களுக்கு மதுரை கொடுக்கல. ஒரு கூட்டணி. நாங்கள் எங்களுடைய இலக்கு வந்து திமுக என்கிற தீய சக்தியை இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் முறியடிக்கணுங்கிறது. மீண்டும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக திரு மோடி அவர்கள் வருவதன் மூலம் தமிழ்நாட்டிற்கு பல நல்ல திட்டங்களை பெற்றுத்தர முடியும் என்கிற நம்பிக்கையில நாங்கள் இந்த கூட்டணி அமைச்சிருக்கோம். இதுல யார் பெரியவர் யார் சின்னவர் அப்படிங்கிற ஒரு போட்டியெல்லாம் எங்களுக்குள்ள இல்லை. குறிப்பா எனக்கு அது மாதிரிலாம் இல்லை. எங்களுடைய ஒரே இலக்கு இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி என்டிஏவுக்கு ஒரு மாபெரும் வெற்றியை தமிழ்நாட்டில் பெற்றுத்தரணுங்கிறது தான் எங்களுடைய ஒரே குறிக்கோள். அதுக்காக நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம். அதில் நாங்கள் நிச்சயம் உறுதியாக வெற்றி பெறுவோம்.
சார், இன்னொன்னு, நீங்க இப்போ பிஜேபியில இணைஞ்ச உடனே நீங்க சொன்ன கருத்தே உங்க சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவில் பரவி போயிருக்கு. bjp கூட கூட்டணி அமைப்பது இருந்தது சூசைட் பண்றதுக்கான சமம், bjp தமிழ்நாட்டுல நோட்டா கீழே இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு அந்த கட்சியோடைய கூட்டணி நீங்க இணைகிறீங்க அமமுகவோட பாஜக அவ்வளவு வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, அதாவது
தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்துருச்சா?
நான் வந்து ஒரு தொலைக்காட்சி பேட்டியில பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமான திட்டங்களை, குறிப்பா இந்த நம்ம ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் திட்டம், ஸ்டெர்லைட் திட்டங்கள் எல்லாம் போன்ற திட்டங்களை மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டு மேல திணிச்சா என் வாழ்நாள் முழுவதும் அவங்களை எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதனால இப்போ அவங்களோட செல்ல முடியாதுங்கிற ஒரு நிலைமை இருக்குன்னு சொன்னேன். இப்பொழுது ஹைட்ரோ கார்பன் திட்டமோ ஸ்டெர்லைட் திட்டத்திலேயோ அவங்க எந்தவித அழுத்தமும் கொடுக்கல. நீதிமன்றம் அதை இண்டிபெண்டா திரும்ப சொல்லியிருக்காங்க. நம்ம விவசாயிகள்லாம் இப்போ ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கோ மீத்தேன் திட்டத்துக்காகவோ போராட்டம் நடத்துகிற சூழ்நிலை இல்லை. அவர்கள் தமிழ்நாட்டின் தேவைகளை புரிந்து கொண்டு குறிப்பாக வருங்காலத்தில் எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றி தருவார்கள். ஏற்கனவே பல திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசாங்கம் வழங்கி இருக்கிறது. அதனால் தொடர்ந்து அவர்கள் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து திட்டங்களை பெற்றுத் தருவதற்காக அந்த கூட்டணியில் நாங்கள் சேர்ந்திருக்கோம்.
தமிழகத்தின் நலன் சார்ந்து இந்த கூட்டணி வைக்கிறீங்களா, இல்ல சில நிபந்தனைகள் வந்து இந்த கூட்டணியில வச்சிருக்கீங்களா? இதுதான் தமிழ்நாட்டுக்கு தேவை.
இந்த TTV Dinakaran நிபந்தனைக்கு கட்டுப்படுவானா உங்களுக்கு தெரியும். நான் எந்த நிபந்தனையும் வைக்கல, நான் நிபந்தனையும் வைக்கல, எந்த நிர்பந்தத்தையும் எனக்கு கிடையாது. தமிழ்நாட்டு நலனும் இந்த தேர்தலில் வீழ்த்துவதற்கு இது ஒரு சந்தர்ப்பம் ஆக நாங்கள் இந்த தேர்தலை பார்க்கிறோம். அதற்காக நாங்கள் என்டிஏல கூட்டணி அமைச்சோம்.
Thank you. Good night.
S.A. College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.